இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கிற இன்ட்ரெஸ்டிங் வீடியோ என்ன தெரியுமா? நம்ம வந்து சேனலில் அனிமல்ஸ் வீடியோஸையும் சேர்ந்து தானே பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு dalphin வீடியோஸ். அதாவது டால்ஃபினை வந்து இப்போ வந்து இந்த சர்க்கஸ் இதுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி சர்க்கஸ் இதில் வந்து ரெண்டு dalphin, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டால்ஃபினை வளர்த்துட்ருக்காங்க. அங்கே என்னென்ன அதுக சேட்டை பண்ணுதுகன்றதை தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, அங்கே இருந்த ட்ரெயினர்கிட்ட போய் எனக்கு மசாஜ் பண்ணி விடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க மசாஜ் பண்ணும்போது என்னென்னா, இந்த தோலில் கருப்பு கருப்பாக இருக்குல்லங்க, அது வந்து அவர் கையிலேயே ஒட்டுது. பாருங்கள், அதுக்கு எப்படி வழுக்கி வழுக்கி விளையாடுதுகன்றதை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அங்கே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை dalphin வந்து ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குதுங்க. வாங்க ஃபுல்லாகவே பார்ப்போம். இவர் தான் ட்ரெயினரு, ட்ரெயின் பண்ணிகிட்ருக்காரு. சிக்னல்லாம் கொடுக்குறாரு பாருங்க, காலை வச்சு மசாஜ் பண்ணி விட்டுட்ருக்காரு. இந்த துடுப்பு மாதிரி இருக்குல்ல, அதில் வந்து கருப்பாக ஒட்டுது. அதாவது அதில் தான் வந்து இதுக்கு நீந்தவே முடியுமா, அதை யூஸ் பண்ணி தான். அது ஃபாஸ்ட்டாக அதுக்கு ரன் பண்ணுறதுக்கும் இந்த துடுப்பு மாதிரி இருக்கிறது தான் யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாராவது dalphin ஷோ பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இதுக்கு பாருங்கள், எவ்வளோ கொஞ்ச நேரத்துலேயே எவ்வளோ போஸ் கொடுக்குதுன்னு. இது டக்குன்னு பார்த்தா டால்ஃபினா இல்லை திமிங்கலமான்னு ஒரு டவுட்டு வருது. அது அவ்வளவு ஃபாஸ்ட்டாக வருது பாருங்கள். பார்த்தீங்களா, அந்த பிளாக் பிளாக்காக இருக்கிறது என்னதுன்னே தெரியல. அவர் அதை தான் எடுத்து எடுத்து காமிச்சிக்கிட்டே இருக்கார். டால்ஃபின்ஸ்க்கு வந்து என்னென்னா கண்ணுமே நல்லா தெரியுமாங்க. இந்த பற்களை வச்சு தான் அந்த இரை வந்து எப்படி இருக்குன்றத அதுக்கு கண்டுபிடிக்கவே செய்யுமா. அதாவது எந்த இடத்துல கரெக்டாக இருக்குன்றத அதுக்கு கண்டுபிடிக்குமா. நிறைய பற்கள் இருக்க அதுக்கு சான்சஸ் இருக்காம். ஒவ்வொரு ஒரு வகையை பொறுத்து தான் அதுக்கு எத்தனை பற்கள் இருக்குன்றது இருக்குமா. 250 பற்கள் வரைக்குமே முளைக்கும்னு சொல்லுவாங்க. மீன்களை சில வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி அப்லோட் பண்ண வீடியோஸில் கூட இந்த ஷார்ட்ஸ்லலாம் கூட பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் கூட சாப்பிட்ருக்கோம். பாருங்கள் எப்படி இந்த சர்க்கஸில் வச்சுருக்காங்கன்னு சொல்லி. சர்க்கஸ் எக்ஸிபிஷன் சொல்லுவாங்கள்ல, கண்ணாடியை பார்த்து போஸ் கொடுத்துட்டு இருக்குதுங்க. எஸ், கேமராக்கு போஸ் கொடுக்குது.